அஜித் குமார் கொலை வழக்கு நிறைய பார்த்துருப்போம் இல்லையா? கொஞ்ச நாள் ஆகுது, இது ரொம்ப நாளாக தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அந்த அஜித் குமாரை எவ்வளோ கஷ்டப்படுத்தி போலீஸ்காரவங்க அடிச்சிருக்காங்க. அதெல்லாம் அது எப்படி சொல்ல தெரியல. ஒரு கோவிலில் வச்சு இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்குது பாருங்களேன். அவர் அந்த தம்பி வந்து என்ன நினச்சி ஒரு வேலைக்கு வந்திருப்பாங்க, அது அன்னைய பொழுது எப்படி அவங்களுக்கு முடிஞ்சுது பாருங்களேன். இந்த நிக்கிதான்றவங்க வந்து ஒரு வயசான அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வராங்க, ஸ்கேன் பண்ணணும். அப்போ நகையெல்லாம் கழட்டி வைக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த விசாரணையில் இந்த நிக்கிதா வந்து சிபிஐ அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, நகையை எங்கே கழட்டி வச்சிங்க, காரு சாவி யார்கிட்ட கொடுத்தீங்க, எத்தனை மணிக்கு கோவிலுக்கு வந்தீங்க, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போனீங்க, நிறைய கேள்வி வந்து இப்போ தான் அந்த நிக்கிதாவை கேட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன தான் இருந்தாலும் ஒரு உயிர் போயிடுச்சு. ஒரு வேலைக்கு போகிறவங்க அவங்க குடும்ப சூழலுக்கு தானே ஒரு வேலைக்கு போயிருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய அவங்க வந்து 500 ரூபாய் கேட்கும் போது 100 ரூபாய் தான் தருவேன்னு சொல்லி அந்த நிக்கிதா வந்து வாக்குவாதம் பண்ணியிருக்கும் போதே வந்து பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. நல்ல வசதியாக இருக்காங்க, ஒரு காரில் வராங்க. இந்த அம்மா வந்து நல்ல ஒரு பதவியில் இருக்காங்க, அதாவது இந்த ப்ரொஃபஸராக இருக்காங்க. அவங்க அம்மா, அதாவது அந்த வயசானவங்க நல்ல ஒரு நல்ல வசதியானவங்க தான். அப்போ அந்த தம்பியை வந்து கோவிலை சுற்றி காட்டுறதுக்கு மட்டும் அந்த வீல் சேர்லாம் கேட்டு அதெல்லாம் சுற்றி காட்ட பிறகு வேலை செய்கிறவங்க ஒரு 500 ரூபாய் கேட்பாங்க. நாங்கள் 5 பேர் இருக்கோம், ஆளுக்கு 100 ரூபா பிரிச்சுக்கணும்னு கேட்பாங்க. ஆனால் அந்த பொண்ணு கொடுத்தாங்களா? கொடுக்கல. இவங்கெல்லாம் என்ன வசதி, என்ன படிப்பு, இதெல்லாம். இதில் வேறு காரில் வராங்க. காரில் வரவங்கள பார்த்தாலே கொஞ்சம் வேலை செய்கிறவங்க பணக்காரவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் காசு போட்டு கொடுங்கன்னு கேட்குறது நம்ம ஊரில் எல்லாருக்குமே எல்லா தொழிலையுமே நடக்கிற விஷயந்தான். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், எல்லாருமே கேட்குற விஷயந்தான். ஆனால் அதை வந்து ஒரு சிலர் வந்து பெருந்தன்மையாக கொடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதில் கொடுக்காதவங்க அதுலேயும் 500 ரூபா கேட்ட இடத்துல வெறும் 100 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. ஒரு 300 ரூபா கூட கொடுக்கல, 100 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து காசில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கிறவங்க இந்த நிக்கிதா. எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், பண விஷயத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. எல்லாமே முடிஞ்சு கார் சாவியை இவர் எடுத்துகிட்டு போனாரா, அவர் எடுத்துகிட்டு போனாரா, அங்கே விட்டாங்களா இங்கே விட்டாங்களா, எல்லாமே முடிஞ்சு எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு கதை என்னென்னா 9.5 பவுன் நகை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு ஒரு கதை போட்டாங்க. 9.5 பவுன் வந்து காணாமல் போணுச்சா போகலையா, அது வந்து இன்ன வரைக்குமே வந்து தெரியலை. இவ்வளோ நாளாகி அஜித்குமார் இறந்து நிறைய பிரச்சனை பார்த்து எதுவுமே எல்லாமே நடந்துமே, ஆனால் அந்த 9.5 பவுன் 10 பவுன் உண்மையிலேயே தொலைஞ்சதா தொலைலையா தெரியல.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நிக்கிதா வந்து சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு தடவை இப்போ தான் வந்து சிபிஐ வந்து அவங்கக்கிட்ட வந்து விசாரணை நடத்திட்டுருக்காங்க. அவங்ககிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் போனீங்க, ஹாஸ்பிட்டலில் நகையை கழட்டினீங்களா, இல்லை கோவிலுக்கு வந்து காரில் இருக்கும் போது நகையை கழட்டினீங்களா, இல்லை நீங்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடியே நகையை கழட்டி வீட்டிலையே வச்சிங்களா, காரில் எங்கே வச்சிங்க, நிறைய கேள்வி கேட்குறாங்க. அது நம்மளுக்கு, அதாவது நம்ம பார்க்குற மக்களுக்கு உண்டான கேள்வியை தான் இப்போ அவங்கள கேட்குறாங்க. இது வந்து முன்னாடியே கேட்டிருக்கலாம், ஆனால் இப்போ தான் வந்து போலீஸே கேட்டிருக்கலாம், ஆனால் சிபிஐ கரெக்டாக கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எங்கே வச்சிங்க, எங்கே வந்தீங்க, இது உண்மையிலேயே வந்து நீங்கள் போட்டுட்டு வந்தீங்களா, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, அதாவது வந்து அந்த நகைக்கு வந்து நம்ம வாங்கினதுக்கு ஒரு பில்லு கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் இருக்குதா என்னன்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணுறாங்க. பில்லுலாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியுது, ஏன்னா ஆதி காலத்து நகையாக இருந்தால் எங்கேருந்து இருக்க போகுது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணுன்னா, இனி இன்னையிலேருந்து இப்போ பேசுகிற நான் இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாருமே இனி நகை எடுத்தால் பில்லு எல்லாத்தையும் ஒரு இடத்துல இந்த வீட்டு பத்திரம் இருக்கும்ல, அந்த பத்திரம் மாதிரி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். கேட்குற கேள்வி பார்த்தா அப்படி தான் இருக்குது. பில்லு இருக்கா, ரசீது இருக்கா, எந்த கடையில் வாங்குனீங்கன்னு கேட்குறாங்கல்ல. அப்போ நம்மகிட்ட வந்து அந்த பில்லு இருக்கணும்ல. இப்போ வீட்டு பத்திரம் மட்டும் நம்ம வச்சுருக்கோம்ல, வருஷம் வருஷமாக காலங்காலமாக வச்சுருக்கோம்ல. இப்போ நகை பில்லையும் அது கூட சேர்த்து இனி எந்த நகை எடுத்தாலும் வச்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். சரி, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நிக்கிதா வந்து அந்த கோவிலுக்கு வரும்போது இந்த தம்பி, அதாவது அஜித்துக்கிட்ட இந்த மாதிரி நான் வந்து இந்த காரை வந்து கொஞ்சம் இது பண்ணிடுங்க, கொஞ்சம் எட்ட தள்ளி விடுங்க அப்படி இப்படி சொல்லுவாங்க. அப்படி வாக்குவாதம் வந்து எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. 500 ரூபா கேட்டாங்க, 100 ரூபா கொடுத்தாங்கன்னு. ஆனால் அந்த கார் சாவி அந்த அருண்குமார்ன்றவங்ககிட்ட கொடுத்தாங்கன்னு இந்த அஜித்குமார் சொல்கிறாரா என்னன்னு சரியாக தெரியல. இன்னொன்று வந்து அந்த அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அஜித்குமார் வந்து கார் சாவி யார்கிட்ட கொடுத்தாரு அப்படின்றது வந்து அந்த தம்பி அஜித்குமாருக்கு தான் தெரியும். இதெல்லாம் எல்லாமே முடிஞ்சு இவங்க வந்து கோவிலில் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க, அதெல்லாம் சாப்பிட்டேன் போனேன்னு சொல்கிறாங்க. நிறைய நிறைய சொல்கிறாங்க, நிறைய பேசுகிறாங்க. இப்போது நிக்கிதா முதல் முதல்ல வந்து அவங்க வந்து நம்ம இந்த நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா முகத்தை மூடிட்டு கொடுத்துருக்காங்க. என்னடா முகத்தை, அதாவது பிரச்சனைன்னு வந்துடுச்சு, முகத்தை மூடுனா என்ன, முகத்தை திறந்து பேசுனா என்ன, எப்படி இருந்தாலுமே முதல்லையே முகத்தை திறந்து ரொம்ப அழகாக, அதாவது உண்மையாக நீங்கள் சொல்லியிருக்கணும். அதாவது சந்தேகம் தான் சொல்கிறாங்கல்ல எல்லாரும். நீங்கள் முகத்தை மூடிட்டு இருந்ததுனால என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே வந்து இந்த பணம் வேலைக்கு வரவங்கக்கிட்ட வந்து இந்த வேலை வாங்கித்தரேன் அந்த வேலை வாங்கித்தரேன்னு சொல்லிட்டு நிறைய உங்கள் பேரில் வந்து புகார் இருக்குது. இப்போ அவங்கெல்லாம் வந்து இவங்களை வந்து கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து முகத்தை மூடுனாங்களா மூடலையான்றது தெரியல. இருந்தாலும் எப்போவா இருந்தாலும் ஒரு விஷயம் வெளியில், அதாவது இவ்வளோ பெரிய சிக்கலானா நல்லா அழகாக நீங்கள் நின்று உங்கள் உண்மையான விஷயத்த நீங்கள் தெளிவாக பேசணும். ஆனால் ஒரு தெளிவாகவே நீங்கள் பேசவே இல்லை, மூடி மூடி பேசுகிறீங்க. உண்மையை உண்மையிலே கண்டுபிடிச்சிருவாங்கங்க. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சரி, இன்னும் கொஞ்ச நாளையில் நீங்கள் அந்த நகையை வச்சுருந்தீங்களா, அந்த நகை உண்மையிலேயே நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்களா, உண்மையிலேயே அந்த நகையை காணா போயிடுச்சா, நீங்கள் வீட்டிலேருந்து அந்த நகை போட்டுட்டு வந்தீங்களான்றது தெரிஞ்சிடும். சரி, அது அப்படியே இருக்கட்டும். ஏங்க சாதாரணங்க அந்த 10 பவுனுன்றது ஒரு உயிருக்கு 10 பவுனு காணா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு உயிரே எடுத்துட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி தப்பு நிறைய நடக்குது. இதுதான் வந்து தெரிஞ்சிருக்கு எல்லாருக்கும். இந்த மாதிரி நிறைய போலீஸ்காரவங்க அடிக்கிறது, பொய் வழக்கு போடுறது, இதெல்லாம் வந்து அது வந்து அரசியலில் சகஜம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளையில் வந்து கவுண்டமணி சொன்ன மாதிரி அது உண்மை அவர் சொன்னது அன்னைக்கு. எப்படியோங்க அந்த அஜித்குமாருக்கு அவங்க வீட்டில் உள்ள அந்த தம்பி இல்லை அண்ணனா அவருன்னு தெரியல, அண்ணனா தம்பியான்னு தெரியல, அவருக்கும் அவங்க அம்மாவுக்கும் அவங்க குடும்பத்தினர் அனைவருக்குமே நல்ல ஒரு நீதியை சொல்லணும். என்னை பொறுத்தளவு நல்ல நீதியை சொல்லணும். நம்ம வளர்க்குற நாய்க்கு ஒரு இருமல் வந்தால் கூட பயப்படுறோம். இப்போ மனுஷால் உயிர் போயிருக்கே, அவங்க அம்மா வயிறு எப்படி எரியும்? ஏங்க உடம்பு சரியில்லாத இறக்குறது வேறு விஷயம். இந்த மாதிரி பொய் வழக்கா இல்லை மெய் வழக்கான்றது நம்மளுக்கு தெரியாது. அவங்க வந்து அரசாங்கம் பார்த்துப்பாங்க. அது பிறகு சொல்லுவாங்க, இது இதாவது பொய் உண்மை அப்படின்றத அரசாங்கம் சொல்லுவாங்க. நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டிய வேலை கிடையாது, நம்மளுக்கு அது தெரியவும் தெரியாது. விசாரணை நடந்துகிட்ருக்கு, கொஞ்சம் நாள் பொறுத்தா போதும், விஷயம் கரெக்டாக தெரிஞ்சிடும். ஏன்னா தப்பு பண்ணால் தண்டனை கண்டிப்பாக உண்டு. சும்மா சொல்லலாம் கிடையாது அப்படி இப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு கிடையவே கிடையாதுங்க. தப்பு செஞ்சால் தண்டனை கண்டிப்பாக உண்டு. இன்றைக்கி எங்கள் ஓரியா குட்டியோட ஃப்ரெண்டுங்க எல்லாருக்குமே வந்து சூர மீன் குழம்பு தான் வச்சு தெருவில் இருக்க அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கு எல்லாருக்கும் நாய்க்குட்டிங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு உயிரை வந்து உயிராக மதிக்கணும். அந்த போலீஸ்காரவங்க அடித்ததெல்லாம் ரொம்ப உச்சக்கட்ட, அது எப்படி சொல்கிறது, உச்சகட்டமான ஒரு விஷயங்க. அந்த அஜித்குமார் பிறந்து வளர்ந்து ஆளாகி படித்து வேலைக்கு போய் அங்கே உள்ளவங்கெல்லாம் நல்லா சிரிப்பும் விளையாட்டுமா ஒரு கோவிலில் வரவங்ககிட்ட பேசின பேர் அந்த தம்பிக்கு இப்படி ஒரு நிலமைனா அது யார் செஞ்ச பாவம் என்னவோ தெரியல. ஆனால் இதில் கொஞ்சம் பிரச்சனை இன்னும் பெருசாகும். அந்த நிக்கிதா மேலே தான் எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. அதாவது வந்து அவங்க நகையை எடுத்துகிட்டே வரல அப்படின்னு.
ஆனால் வந்திருக்கலாம், கிடைச்சிருக்கலாம், இல்லை கிடைக்காமலும் போயிருக்கலாம். ஆனால் அந்த நகை எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்குங்க. ரெண்டே விஷயம். ஒன்று, நகையை தொலைச்சவங்க சொல்கிறது, அதாவது தொலைச்சிட்டேன்னு சொல்கிறது வந்து உண்மை, அப்போனா கிடைக்கும். நகையை தொலைச்சவங்க தொலைக்காமலே தொலைச்சிட்டேன்னு சொன்னால் அது பொய், அது கிடைக்காது. அதை கண்டுபிடிக்கணும். நகையை தொலைச்சது உண்மைனா கண்டுபிடிச்சாங்கன்னா சீக்கிரமாக நிகிதாவுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நகையை தொலைக்காமலே தொலைச்சே அப்படின்னு சொன்னால் நிக்கிதாவுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைங்க. இவ்வளோ படிப்பு படிச்சுட்டு இவ்வளோ ஒரு நல்ல அறிவாக ஒரு ப்ரொஃபஸராக பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்து, அதுவும் நீங்கள் இந்த வேலை வாங்கித்தரேன் அந்த வேலை வாங்கித்தரேன்னு சொல்லிட்டு லட்ச லட்சமாக பணத்தை வாங்கிட்டு என்ன இதெல்லாம்? இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஏன் இப்படி ஏமாத்துறீங்க பணத்தை? அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த பணத்தை அடைக்கிறதுக்கு பல லட்சம் வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு வாங்கி அவங்க குடும்பம் எப்படி சீரழியும்? இதெல்லாம் நினைக்க மாட்டீங்களா? ஒரு இடத்துல பணத்தை கொடுங்க இது கிடைக்கும்னு சொல்லி சொல்கிற உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, உண்மையாக இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்கங்க. பாவங்க அது. அந்த பாவம் உங்கள் குடும்பத்துக்கு ஏழு ஏழு ஜென்மமும் தீரவே தீராதுங்க ஏமாத்துனா. இது உண்மை. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியானதுங்க ரசம், அதாவது தக்காளி ரசமும் கொத்தவரங்காய் பொரியல் தான். யார் யாருக்கு ரசத்துக்கு கொத்தரங்காய் பிடிக்காதுன்னு சொல்லுங்க. முக்கால்வாசி பேருக்கு பிடிக்காது, கொஞ்சம் தான் பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் எங்களுக்கு எல்லாருக்குமே ரசத்துக்கு கொத்தவரங்காய் ரொம்ப பிடிக்குங்க. காலையிலே இட்லிக்கு அரிசியை ஊற போட்டுருவோம். ஏன்னா இட்லி இல்லைனாலே வீட்டில் ஒரே சண்டை தாங்க. ஏன்னா என்னதான் நீங்கள் வந்து சப்பாத்தி போட்டாலும் சரி, என்னதான் நூடுல்ஸ் செஞ்சாலும் சரி, இட்லி தோசைக்கு மிஞ்சினது தான் நம்மளுக்கு. இப்போ கொத்தரங்காவை என்ன பண்ண போகிறோம்னா சின்ன சின்னதாக நார் எடுத்து கட் பண்ண போகிறோம். நல்லா புது கொத்தரங்காய் பாருங்க, செடியிலேருந்து அப்படியே பறிச்சா மாதிரியே இருக்குது. சாப்பாட்டுக்கு யாரெல்லாம் வந்து உப்பு போட்டு வடித்து சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் எப்போவுமே வந்து சாப்பாட்டில் கொஞ்சமாக உப்பு போட்டு தான் வடிப்போம். ஒரு சிலர் வந்து உப்பு போட மாட்றாங்க, அது என்னன்னு தெரியல. ஆனால் இந்த உப்பு போட்டு சாப்பிட்டவங்க வந்து உப்பு போடாத சோறுல குழம்பு ஊற்றி சாப்பிட்டா உப்பே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் உப்பு போடாதவங்க உப்பு போட்ட சோறு சாப்பிட்டா நிறைய உப்பு கரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தரங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஒரு மண் சட்டியில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக போட்டுருவோம். முதல்ல உப்பு போட்டு வேக போட்டுருவோம். கொஞ்சம் தண்ணி கூடுதலாக ஊற்றிக்கலாம் பாருங்கள். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம தாளிச்சிட வேண்டியதான். சாப்பாட்டை கிண்டி விட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் அடியில் அப்படியே போய் அந்த அரிசியெல்லாம் பிடிச்சிரும். இப்போ கொத்தரங்காய் வெந்துடுச்சு. நல்லா ஒரு ரெண்டு கலக்கு கலக்கி விடுவோம்.
கொத்தரங்காயில் வந்து உப்பு போட்டிருக்கிறதுனால நம்ம பிறகு உப்பு போட தேவையில்லை. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நயன்தாரா குட்டியை இப்படி பக்கத்தில் வந்து பார்த்தா சில்கியோட எவ்வளோ அழகாக படுத்திருக்காங்க பாருங்கள். சில்கிமா, நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு குட்டி ஓடிட்டா. இப்போ இந்த சில்கி எவ்வளவு அழகாக கண்ணை மூடுவாங்க பாருங்க. அப்படியே கண்ணு திறந்துட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ எவ்வளோ அழகாக கண்ணு மூடிட்டாங்க பாருங்க தூங்குறதுக்கு. அவ்வளோ ஒரு தூக்கம் இவங்களுக்கு. முழிச்ச கண்ணை எவ்வளோ அழகாக வந்து மூடி தூங்குறாங்க பாருங்க. சரி, அவங்க பாட்டுக்கு அப்படியே இருக்கட்டும், நம்ம வேலையை பார்க்கலாம். கொத்தரங்காய் நல்லா வெந்திருக்கான்னு நம்ம வந்து ஒரு கொத்தரங்காவை எடுத்து பார்க்கலாமா? நல்லா வெந்துடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க. நம்ம தண்ணி வடிகட்டி தாளிச்சிக்க வேண்டியதான். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போடலாம். நான் வந்து பச்சை மிளகாய் கூடுதலாக போட்டிருக்கேன், அதனால் நான் காஞ்ச மிளகாய் போடலை. இப்போ சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாலே அது ஒரு தனி ருசி தான் எல்லாமே. நல்லா வதக்கிக்கலாம் பாருங்கள். எண்ணெய்லாம் வந்து கூடுதலாக ஊற்றவே தேவையில்லை, கம்மியாகவே ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வேக போட்ட கொத்தரங்காவை தண்ணி வடித்து எடுத்து அதில் போட்டுற வேண்டியதாங்க. முடிஞ்சு போச்சு கொத்தரங்காய் வேலை. ரொம்ப ரொம்ப ஈஸி. 4 கலக்கு கலக்கிக்கலாம். உப்புலாம் திட்டமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், இல்லைன்னா பிறகு போட்டுக்கலாம். தேங்காய் திருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே கொத்தரங்காய் கூட சேர்த்துருவோம். எல்லா தேங்காயுமே போட்டுப்போம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி கொத்தரங்காய் வேலையும் முடிஞ்சிருச்சு. சுட சுட ரசம் சோறு கூட போட்டு கொத்தரங்காய் வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு உண்மையிலேயே வந்து கொத்தரங்காய் ரசம் பிடிக்காது. இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக வேலையை முடிச்சிட்டேங்க. அவ்வளோதான். நயன்தாரா குட்டிக்கு அடுப்பில் சோறு வச்சுருக்கேன். அவங்களுக்கு வந்து என்னன்னு தெரியல, மீன் வந்து இருக்குது ஃப்ரிட்ஜில். அவளுக்கு வந்து தனியாக செய்வோமா செய்ய மாட்டோமான்றதும் தெரியல. அது பிறகு தான். இப்போதைக்கு வேலை முடிஞ்சிருச்சு, நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் என்ன மதியத்துக்கு சாப்பிட்டீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். எப்போவுமே ரசத்துக்கு வந்து இந்த சாப்பாடு ரொம்ப குழைய இருக்கணும். நல்லா குழஞ்சிடுச்சுன்னா அந்த ரசம் ஊற்றுனா சூப்பராக இருக்கும். விரையாக இருக்கக்கூடாது சோறு. ரசம் ஊற்றிக்கலாம். ஒரு 4 கரண்டி ஊற்றிக்கலாம் தாராளமாக. நல்லா கலக்கி ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு பச்சை மிளகாய் போட்டால் சூப்பராக இருக்கும். நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கீரி போட்டுடணும். ஒரு 2-3 பச்சை மிளகாய் ரசம் கூட்டி வைக்கிறோம் இல்லையா, அப்போ கீரி போட்டுடணும்.
நயன்தாரா குட்டிக்கு ரசம் சோறு வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கா. ரசம் சோறு எப்போவுமே வந்து நாய்ங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஆனால் கொத்தரங்காய் வந்து அவள் சாப்பிடுவா. 1-2 மட்டும் சும்மா கொடுக்குறேன், ஏன்னா அவள் பார்த்துக்கிட்டே இருக்கான்றதுனால. வாடி தங்கம் வா, உனக்கு தனியாக சாப்பாடு வைக்கிறேன் வா. இந்த நிக்கிதான்றவங்க வந்து நேராக வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. அங்கே வந்து அந்த ஸ்கேன் பண்ணியிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த மாதிரி நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் எந்த டைம் போனீங்க, எப்போ வந்தீங்க, எங்கே நின்னீங்க, எங்கே சாப்பிட்டீங்க அப்படிலாம் கேட்கும்போது அந்த நிக்கிதாவுக்குமே கொஞ்சம் குழம்புங்க. அது ஒரு படபடப்பில் வந்து கொஞ்சம் குழம்பும். அந்த குழம்புறதே வந்து அதை கொஞ்சம் நிதானமாக இருந்து அதை வந்து பொறுமையாக விசாரணை பண்ணால் அந்த அந்த நிக்கிதா பொண்ணு வந்து சொல்லிடுவாங்க. ஏன்னா நம்ம அவசரம் அவசரம்னு படும்போது அவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கும் இல்லையா, உயிர் போயிருக்கு, பெரிய பிரச்சனை நடக்குது. அப்போ அவங்களுக்கு என்ன தோணும், ஒரு மாதிரி குழம்புவாங்க. குழம்பும் போது நம்ம என்ன நினைப்போம்னா, இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்போம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிதானமாக இருந்து இந்த நிக்கிதா இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பெரிய சிக்கல் இந்த நிக்கிதாவுக்கு தாங்க. ஏன்னா அந்த அஜித்குமார் இறந்துட்டாங்க. ஆனால் அது என்ன பெரிய கஷ்டம். ஐயோ, அந்த கோவிலில் இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இந்த தம்பி நல்ல நல்ல தம்பி, அப்படியே எல்லார்ட்டையும் நல்லா பழகுவாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொந்தக்காரவங்க, அங்கே கோவிலாண்ட இருக்க கடை வச்சுருக்கவங்க எல்லாருமே. ஏன்னா ஒரு கோவிலில் ஒரு அந்த வாட்ச்மேனாக இருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. எப்படின்னா எல்லாரையும் தெரியும், வரவங்க டெய்லி வரவங்க எல்லாருமே அவருக்கு தெரியும். கடையில் இருக்கவங்க டெய்லி வந்து கடை விற்கிறவங்க, கடைனா பூ விற்பாங்க, கற்பூரம் விற்பாங்க, அவங்களுக்கு டெய்லி வரவங்க எல்லாரும் தெரியும். இந்த அம்மா வந்து எப்போயாவது ஒரு டைமில் வருவாங்க போல், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு அந்த கோவிலுக்கு வர்றது நிக்கிதான்ற பொண்ணு. அப்போ எல்லாருமே பேசக்குள்ள இருக்காங்க. ஒரு வயசானவங்க வராங்க, ஒரு வீல் சேர்லேருந்து நீ வந்து இவங்களை கூப்பிட்டுட்டு போய் காமிக்க சொல்கிறேன், ஒரு 500 ரூபாய் காசை தூக்கி கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு போயிருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. அதாவது நிக்கிதாவுக்கும் பிரச்சனை, அஜித்குமார் உயிரே இல்லை, அது வேற, அது முடிஞ்சு போயிடுச்சா. அப்போ யார் இதெல்லாம் வந்து இந்த பாவத்தை வந்து அனுபவிப்பாங்கன்னா நிக்கிதாவும் நிக்கிதா அம்மாவும் தான் அனுபவிப்பாங்க. அந்த 500 ரூபாய் காசை கொடுத்து அவங்கள அப்போவே அந்த தம்பியை அனுப்பியிருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் சொல்கிறாங்க 10 பவுனை வந்து காரில் வச்சுட்டு எப்படி தான் வந்து இவங்க வந்து சாவி கொடுத்து, அது சில நேரத்தில் வந்து நமக்கு தெரியாதுங்க. நம்மகிட்ட நகை வச்சுருக்கோமா, பணம் வச்சுருக்கோமா, பர்ஸ் அங்கே உள்ளே வச்சுருக்கோமான்றது அது சில டைம் தெரியாது. அப்படி தெரிஞ்சால் நம்ம ஊருங்களில் நிறைய அதாவது கொள்ளை நடக்குது. கொள்ளை தான் சொல்லுவாங்க, அது பேர் திருட்டு. திருட்டு நடக்குது. அது தெரியாமல் நம்ம வச்சுட்டு வரும்போது அவங்க தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, அதுதான் திருட்டு. அதனால அவங்க வந்து காருக்குள்ளே நகையை வச்சுட்டு கார் சாவி கொடுத்துருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா மறதி தான், எல்லாமே ஒரு மறதி.
அதனால் நம்ம வந்து அவங்கள அந்த நிக்கிதா வந்து அவங்க உண்மையிலேயே காருக்குள்ளே வச்சாங்க, துணிக்கடியில் வச்சாங்கன்னு சொல்லும் போது உண்மையிலேயே துணிக்கடியிலே கூட வச்சுருந்துருக்கலாம். ஏன்னா நம்மள பல பேர் வந்து அந்த மாதிரி செய்வோம். ஒரு கட்டைப்பை எடுத்துகிட்டு போவோம். அந்த கட்டைப்பையில் ஒரு 4 துணிக்கு அடியில் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிற பர்ஸை வைப்போம். அப்போ வந்து நம்மளாம் சேஃபாக போதும் அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் கிடையாது. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போது பஸ் ஸ்டாண்டில் நம்ம கட்டைப்பையில் இருக்க அடியில், அதாவது 4 துணிக்கு அடியில் இருக்கிற அந்த பையி நகைப்பை காணா போகும், பணம் வச்ச பையும் காணா போகும். நிறைய நியூஸ் பார்த்துருக்கோம். ஒன்றும் நியூஸ் பார்க்காத யாரும் இல்லை. அதனால் நிக்கிதா வந்து அந்த காருக்குள்ளே அந்த துணிக்கடியிலே நகை வச்சுருந்துருக்கலாம். இதெல்லாம் விசாரணை பண்ணுவாங்க. விசாரணையில் தப்பவே முடியாதுங்க. ஒரு விசாரணைன்னு ஒன்று பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஊரில், அது தமிழ்நாட்டு போலீஸு, அது முன்னாடி ஒரு பிரச்சனையில் சொல்லும்போது சொன்னேன், லஞ்சம் வாங்குறது அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை, அது ஒரு மாதிரி ஒரு சின்ன சின்ன லஞ்சம் வாங்குறாங்க, காசு வாங்குறாங்க அது. ஆனால் ஒரு பிரச்சனை இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு போலீஸை மிஞ்ச முடியாது. கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்கங்க. அவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இங்கே போனியா இங்கே வந்தியா, அங்கே வந்து சிசிடிவி கேமரா இருக்கும், இங்கே வந்து சிசிடிவி கேமரா இருக்கும். அப்போ அதெல்லாம் ஜாயின் பண்ண டைம் எடுத்துக்கும். ஆனால் தப்பு யார் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக தண்டனை உண்டு இந்த விஷயத்தில். பார்க்கலாம். நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்தோம்னா இந்த அஜித்குமார் வழக்கில் யார் எங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். உண்மையிலேயே அஜித்குமார் வந்து நகை எடுத்திருக்காரா, நகை எடுக்கலையா? அவங்க அண்ணனும் அவங்க தம்பியை அடிக்கும் போது நான் இங்கே கோவிலாண்டை வச்சுருக்கேன்னு சொல்லும்போது அவங்க அண்ணன் அந்த தம்பி யாரோ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவன் என்னை அடிக்கிறத பார்க்கும் போது அந்த அடி வலி நின்றுடும், அதனால் அவன் சும்மா கூட சொல்லி தான் அந்த கோவிலுக்கு பின்னாடி போனான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தம்பி சொல்லுது. அது உண்மையாக இருக்கலாம். ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி நம்ம அண்ணன் அடி வாங்குறாங்க, நம்ம தம்பி அடி வாங்குறாங்க, நம்ம சொந்தக்காரங்க அடி வாங்கும் போது அவர் வந்து சின்னதாக ஒரு சொல்லலாம், ஆமாம்மா நான் எடுத்தேன் இங்கே இருக்குன்னு சொல்லும்போது அங்கே போனால் அங்கே இல்லை. அவர் உண்மையிலேயே சொல்லியிருந்தால் அங்கே இருந்திருக்கும். ஆனால் அவர் சும்மா தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா இவ்வளவு அடி வாங்கி சாவ பொழைக்க இருக்கிறவங்க வந்து உண்மையிலேயே அதை வந்து நகை எடுத்தாங்கன்னா சொல்லியிருப்பாங்கங்க. ஆனால் நகை அவர் எடுக்கலைன்னு நினைக்கிறேன். ஆனால் கூட்டுக்களவாணியாக ஒரு 4-5 பேர் இருக்காங்க பாருங்கள். அந்த கூட்டுக்களவாணியில் 4-5 பேரில் யாரோ ஒருத்தர் அந்த நிக்கிதா நகை எடுத்துகிட்டு வந்திருந்தால் உண்மையிலேயே அந்த கூட்டுக்களவாணியில் இருக்க 4-5 பேரில் யாரோ ஒருத்தர் வந்து நகை எடுத்திருப்பாங்க ஒன்று. அப்படி இல்லை ஹாஸ்பிட்டல்லையே நகை காணா போயிருக்கும், அது ரெண்டாவது விஷயம். உண்மையிலேயே உங்கள் நகை எடுத்துகிட்டே வரலன்னா இது பொய், நிக்கிதாவுக்கு பிரச்சனை, நிறைய குழப்பம் இருக்குது. ஆனாலும் நம்ம அரசாங்கம் எல்லாம் பொறுமையாக அழகாக பார்த்து நம்ம எல்லாருக்கும் ஒரு தீர்வு சொல்லிடுவாங்க, பார்த்துக்கலாம். எது எப்படியோங்க, எங்கள் ஓரியோ குட்டிக்கு ரொம்ப பசி எடுத்து போச்சு. அவளுக்கு வந்து சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, இதெல்லாம் வேணுமா, அது மாதிரி பிரியாணி வாசனையோட சோறு வேணுமா. அதுக்கு நான் டெய்லி பிரியாணி வாசனையோட சாப்பாடு கொடுக்கணும். நான் எங்கே போகிறது சொல்லுங்கள்? நான் என்ன பண்ண முடியும்? டெய்லி வந்து உங்களுக்கு மசாலா சாப்பாடு கேட்குறாங்க, கொடுத்தா உடம்புக்கு சரி வருமா? சரி வராது. ஓரியமா எதுவுமே அதிகம் சாப்பிடக்கூடாது. கொஞ்சமாக நான் வந்து குழம்பு ஊற்றி கறி போட்டு பிசைஞ்சு வெள்ளை சாப்பாடு தரேன் சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஆவலாசம் மடக்கிட்டேங்க. பிளாக்கி எப்படி இருக்கான்னா, அவருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இப்போ வயிற்றுல வந்து பூச்சி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த பூச்சிக்கு மாத்திரை போட்டு அவனை சரி பண்ணணும். இதெல்லாம் நம்ம வந்து மதிய வேலையெல்லாம் முடித்த பிறகு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அஜித்குமார் விளக்கில் கொஞ்சம் நல்லா நல்லா ஆராய்ஞ்சி அளவெடுத்து, அதாவது விஷயத்தை உண்மையை கண்டுபிடிச்சி நம்மளை மாதிரி உள்ள மக்களுக்கு தெரியப்படுத்தினா ரொம்ப சந்தோஷம். அவங்க அம்மாவுக்கு புள்ள இல்லை, ஆனாலும் அவங்க அம்மா அவங்க தம்பிக்கு நல்ல அரசாங்கம் ஓரளவுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி பண்ணால் நல்லா இருக்குங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. ஒரு புள்ள இல்லாத ஒரு அம்மா இருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப மனசு வேதனையாக இருக்குங்க. இதெல்லாம் நினைக்கும் போது நம்ம அரசாங்கத்தை குறை சொல்கிறதா இல்லை வந்திருக்க மக்களை குறை சொல்கிறதா? ஏன் அரசாங்கம் வந்து குறை சொல்கிறேன்னு கேட்குறேன்னா, சீக்கிரமாக ஏன் அது வந்து தீர்வு காணலன்னா லேட்டாகுங்க. அது லேட்டாகும். பிரச்சனைன்னு வந்துட்டும் போது அதெல்லாம் ஆராய்ஞ்சி பார்த்து நியாயமாக பார்த்து தான் செய்வாங்க. அவசர அவசரமாக செய்யவே மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து அரசாங்கத்தையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் புள்ள இல்லை, பெத்த தாய்க்கு புள்ள இல்லை. நிக்கிதாவை ரொம்ப நல்லா விசாரணை பண்ணணும். அந்த மாதிரி என்னுடைய ஒரு சந்தேகம் என்னென்னா, அந்த அஜித்குமார் கூட இருந்தாங்களே ஆட்டோ ஓட்டுனவர், அவங்க சொந்தக்காரவங்க, இந்த மாதிரி ஒரு 5-6 பேர் சொல்கிறாங்க. அந்த 5-6 பேரையுமே நல்லா விசாரணை பண்ணணுங்க. நல்லா விசாரணை பண்ணி எங்கே போனாங்க, எங்கே வந்தாங்க, எங்கே நிறுத்தினாங்க, காரில் நகை இருந்துச்சா, கட்டப்பையை யாராவது திறந்து பார்த்தாங்களா, அதாவது பேகை திறந்து பார்த்தாங்களான்றது கண்டுபிடிச்சிட்டா உண்மையிலே குற்றவாளி தெரிஞ்சிடும். பார்ப்போம். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து நகையை உண்மையிலேயே நிக்கிதான்றவங்க எடுத்துகிட்டு வந்தாங்களா இல்லை எடுத்துகிட்டு வரலையான்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.